ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம Virush Kitchenல உடலுக்கு பல வகையில் ஆரோக்கியம் தரக்கூடிய pirandai thuvayal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லா பிஞ்சு பிரண்டையாக பறித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறதா இருந்தாலும் சரி, நல்லா பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு கையிலையும் ஆயில் தேய்ச்சிக்கோங்க. இல்லைன்னா கையில் அரிப்பு ஏற்படும். நான் நல்லா ஆயில் தேய்ச்சிக்கிட்டேன். நம்ம பிரண்டையை நடுவில் ஒரு நரம்பு மாதிரி வரும், அந்த சைடு கட் பண்ணிட்டு சுற்றி இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துக்கோங்க. நம்ம பீன்ஸு அவரைக்காயெல்லாம் உரித்து எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அதில் இருக்கிற நாரெல்லாம் நான் உரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பிரண்டை வந்து முத்துனதாக இருந்தால் லைட்டாக தோலையும் உரித்து எடுத்துக்கோங்க. இது பிஞ்சாக இருக்கிறதுனால நான் நாரை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எனக்கு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ கிடச்சிருக்கு. இதுக்கு ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பூண்டு, அதே அளவு இஞ்சி, பூண்டை க்ளீன் பண்ணி உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இருபது காஞ்ச மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டும் இஞ்சும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதை வானல்லேருந்து எடுத்துட்டு அதே வானலில் காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிரண்டையை போட்டு பிரண்டை வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறி நல்லா சாஃப்டாக வர்றது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நாக்கில் நமக்கு அரிப்பு ஏற்படாமல் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வதங்கி வரணும். அது அளவில் நல்லா சுருங்கி வதங்கி வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது அதே வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற புதினா கொத்தமல்லியை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. புதினா கொத்தமல்லியை கழுவிட்டு நல்லா தண்ணியை புழிஞ்சு போட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லியும் நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு துவையல் ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா சுருங்கிருச்சு. இதை நம்ம வதக்கி வச்சிருக்கிற எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு எலுமிச்சை அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளிப்பும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த துவையல் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வதக்கி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி எல்லாத்தையும் அது கூடவே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம துவையலுங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும்.
ஒரு வாணலில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற துவையலை அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் வதக்கினதுக்கப்புறம் நமக்கு டேஸ்டான pirandai thuvayal ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ரெண்டு பிரிவாக பிரித்து அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் காரம் கம்மியாகவும் பசங்களுக்காக, எங்களுக்காக கொஞ்சம் காரம் அதிகமாகவும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் இதை வீட்டில் அரைச்சி பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.